பிச்சை கேட்கும் America, Canada America க்கு இடையிலான உண்மையான பிரச்சனை தான் என்ன? Donald Trump அமெரிக்க மக்கள் ஒரு முட்டாள், அமெரிக்க மக்களுக்கு ஞாபக சக்தி குறைவு, America வில் டெய்லி குடிக்கிற காஃபி கூட America வுக்கு சொந்தமானது அல்ல, இந்த Tariff எப்போ வரும் எப்போ போகும்னு யாருக்குமே தெரியாது, Donald Trump பொய் சொல்ற மாதிரி தான் இந்த டெரஃபுமே. அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump தன்னுடைய கேம்பெயினில் டே ஒன்னில் இருந்தே அமெரிக்க மக்களுடைய டாக்ஸை குறைப்பதாக ப்ராமிஸ் செய்து உள்ளார். ஆனால் Canada நாட்டு மக்களின் பொருளாதாரத்தை அழித்து அதில் வரும் வரி பணத்தை அமெரிக்க மக்களுக்கு கொடுப்பாரா இருந்தால் அது Canada America வுக்கு போடும் ஒரு பிச்சை. வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கிறீங்க? Tariff வருது, திரும்பி போகுது. இது எப்படின்னு சொன்னால் டாம் அண்ட் ஜெரி மாதிரி. இது எப்போ வரும் எப்போ போகும்னு யாருக்குமே தெரியாது. இவர் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால் அமெரிக்கன் மக்கள் வந்து ஒரு முட்டாள். ஏன்னு சொன்னால் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் ஒரே சப்ஜெக்டை தான் திருப்பி திருப்பி டேட்டை மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. பிப்ரவரியில் Tariff வருது, பிப்ரவரி எண்டில் மார்ச்சில் Tariff வருது, பிறகு போஸ்ட் பண்ணுறாங்க, பிறகு ஏப்ரலில் வருது, ஏப்ரலில் வருமோ தெரியாது, பிறகு ஜூனுக்கு போகுமோ தெரியாது, யாருக்குமே என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் அமெரிக்க மக்கள் வந்து கை தட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க இவர் என்ன செய்தாலுமே. இன்றைக்கு Canada Mexico க்கு இடையிலான 25% Tariff வரியை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க ஏப்ரல் மாதத்துக்கு. எதனால் திடீரென்று இதை போஸ்ட் பண்ணினாங்க? இது புதுசு இல்லை, இதுக்கு முதல்ல வந்து எல்லாமே போஸ்ட்போன் பண்ணி கொண்டு தான் இருந்தவங்க. இன்றைக்கு ஏன் இது நடந்ததுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து இந்த டெரஃபை வந்து இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் காற்று மாதிரி விட்டு பார்க்குறாங்க இவங்க என்ன செய்கிறாங்கன்னு. Canada என்ன செய்யுதுன்னு சொன்னால் புயல் மாதிரி ரிட்டாலியேட் திருப்பி அடிச்சுட்டு அடிச்சோன்னே America பார்க்குது இதை நாங்கள் வின் பண்ண முடியாதுன்னு Canada ட்ட வந்து பிச்சை கேட்குறாங்க. அதாவது அமெரிக்கன் மக்களுக்கு வந்து நான் ப்ரொமிஸ் பண்ணியிருக்கிறேன் டே ஒன்னிலே வந்து டேக்ஸை குறைக்கிறதாக. இப்போ 2 மாதங்கள் ஆகியுமே அதை செய்ய முடியவில்லை. எப்போ இந்த டெரஃபை மார்ச் 4ஆம் தேதி வந்து நடைமுறைப்படுத்தினாரோ அண்டேல இருந்து இவ்வளோ காலமுமே Canadian prime minister Justin Trudeau president Donald Trump அழைத்து வந்தவர். இப்போ Donald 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 you டம்னு கூட சொல்லியிருக்கிறார்.
But Donald, they point out that even though you're a very smart guy, this is a very dumb thing to do.
இன்னும் கொஞ்சம் இறங்கி போவோமா இருந்தால் ஃபோமர் டொனால்ட் ட்ரம்புடைய அட்வைசர் இப்போ தான் ஜெயிலில் இருந்து ரிலீஸ் பண்ணி இப்போ வெளியில் வந்திருக்கிறார். பீட்டர் நவோரா என்பவர் வந்து மீடியாவில் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார் கனடியன் பிரைம் மினிஸ்டரை வந்து தயவு செய்து பிரசிடென்ட் Donald Trump அழைக்க சொல்லி டொனால்டு அழைக்க வேணாம் என்று சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
The president will not tolerate that anymore. So I watched the conference yesterday with Mr. Trudeau, and he's calling the president dumb. He's calling him Donald instead of respectfully the president. And
இன்றைக்கு America என்ன சொல்லுதுன்னு சொன்னால், Canada ட்டேருந்து தங்களுக்கு எந்த ஒரு பொருளுமே தேவை இல்லை. இவ்வளோ கட்ஸ் இருக்கிற America போர்டரை க்ளோஸ் பண்ண வேண்டியதானே, நீயும் இந்த பக்கம் வரக்கூடாது நானும் இந்த பக்கம் வர மாட்டேன்னு முடிஞ்சால் செய்ய வேண்டியதானே. முடியாது. Canada பற்றி ஒரி பண்ண வேணாம். America வுக்கு Canada இல்லாமல் America வும் இல்லை. அதே நேரத்தில் Mexico வும் தான் அப்படிதான், Mexico இல்லாமல் America வுமே இல்லை. இப்போ எதனால் ஆட்டோமொபைலுக்கான Tariff வந்து உடனடியாக வந்து போஸ்ட் செய்யப்பட்டுள்ளது? 24 மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. Wall Street டுக்கு முதலே தெரியும். Wall Street வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. stock market வந்து கலாப்ஸ் ஆயிட்டுது. உடனே வந்து இவங்க போஸ்ட் பண்ணிட்டாங்க. இது ஒன்றும் Wall Street டுக்கு புதிதல்ல. 2020ஆம் ஆண்டில் கூட இந்த டெரஃபை இன்ட்ரடியூஸ் பண்ண வலிக்கிட்டு 2 மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கவில்லை, கலாப்ஸாக போயிடுது stock market. உடனே அப்போ கூட ஒரு மாதம் வந்து போஸ்ட் பண்ணினாங்க இந்த டெரஃபை. Wall Street டுக்கு நல்லா தெரியும் Donald Trump ஒரு பொய், Tariff வந்து ஒரு illegal. இந்த டெரஃபை யார் பே பண்ண போகிறதுன்னு சொன்னால் ஃபாரின் கண்ட்ரிஸ் ஒன்றுமே பே பண்ண போகிறதில்ல, அமெரிக்கன் மக்கள் தான் பே பண்ண போகிறாங்க. அதனால தான் stock market வந்து உடனே சரிவடைந்தது. அமெரிக்கன் பிரசிடென்ட் வெளிப்படையாகவே கூறியுள்ளார், America வில் உற்பத்தி செய்கிற பொருட்களுக்கு வரி அறவிடப்படாது.
If you don't make your product in America, however, under the Trump administration, you will pay a tariff, and in some cases, a rather large one. Other countries have used tariffs against us for decades, and now it's our turn to start using them against those.
America விட்டு வெளியிலிருந்து எந்த ஒரு பொருளும் America க்குள்ளே வருமா இருந்தால் 25% இல்லை 50% வரி கூட அறவிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நேரடியாகவே கூறியுள்ளார். இவங்க குடிக்கிற காஃபி கூட அவங்களுக்கு சொந்தம் இல்லை. America வில் காஃபி இல்லை. கொலம்பியா போன்ற சவுத் America விலிருந்து ப்ரூ பண்ணி தான் America க்கே வருது. முடிஞ்சால் டேரஃபை அடிச்சு பாருங்க காஃபிக்கு. ஒரு அமெரிக்கனுமே லைஃப்பில் காஃபியே இனி குடிக்க முடியாது. வெறும் பச்சை தண்ணியுமே சீனியும் தான் குடிக்க வேணும் கலந்து. வரி என்பது வந்து நாட்டின் பாதுகாப்புக்காக யூஸ் பண்ணுற ஒரு டூல். இவங்க இங்கே எதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்கண்டா,
Tariffs are about making America rich again and making America great again, and it's happening, and it will happen rather quickly. There'll be a little disturbance, But we're okay with that.
America வை ரிச்சஸ்ட் கண்ட்ரி ஆக்குறதுக்காகத்தான் இந்த வரியை வந்து Canada க்கு எதிராக வந்து இவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதை விட இவங்க Canada ட்ட பிச்சை கேட்டுட்டு போகலாம். அமெரிக்கன் மக்களுக்கு Canadian Prime Minister Justin Trudeau நேரடியாக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜை வந்து வழங்கியுள்ளார்.
I want to speak first directly to the American people. We don't want this. We want to work with you as a friend and ally. And we don't want to see you hurt either. But your government has chosen to do this to you. As of this morning, markets are down and inflation is set to rise dramatically all across your country.
இதே மெசேஜிலேயே Canadian Prime Minister Justin Trudeau, இது நாங்கள் ஆரம்பித்து வைத்ததில்லை, நீங்கள் ஆரம்பித்து வைத்த ட்ரேட் வார், நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுறோம், எங்களுக்கு விதிக்கப்பட்ட வரிக்கு எதிராகவே நாங்கள் உடனடியாகவே இப்போவே ரிட்டாலியேட் பண்ணுறோம் அப்படி சொல்லி 2 மணி நேரத்திலேயே 80,000க்கு America வில் விற்கப்பட்ட ஒரு ட்ரக் 100,000க்கு ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணப்பட்டு உள்ளது. அங்கே இருக்கிற கார் இண்டஸ்ட்ரி எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ப்ரைஸுக்கு இந்த கார்களை விற்க முடியாது, கம்படிஷன் அதிகமாக இருக்கிறதால. America என்ன சொல்லுன்னு சொன்னால், Canada லேருந்து அதிகமான ட்ரக்ஸ் வந்து America க்குள்ள வாரதால தான் இந்த டெரஃபை வந்து விதித்தோம் என்று. போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 43 பவுண்ட்ஸ் ஃபென்டனல் தான் Canada லேருந்து America வுக்கு போயிருக்கு. அதை பிடிச்ச ஆதாரமே Canada டைம் இருக்குது, America டைம் இருக்குது. இந்த Tariff செவ்வாய்க்கிழமை நடைமுறைக்கு வந்தது. அதே இரவு காங்கிரஸில் வந்து Donald Trump என்ன கூறியுள்ளார் என்றால்,
President Trump addressed tariffs the other day and said they would be positive for the auto industry.
Deals are being made. Never seen. That's a combination of the election win and tariffs. It's a beautiful word, isn't it? That, along with our other policies, will allow our auto industry to absolutely boom. It's going to boom. Spoke to the majors today, all three, the top people, and they're so excited.
இந்த கார் கம்பெனி CEO எல்லாருமே ஹாப்பி, America ரிச்சாக போக போகுது, அதிக வேலை வாய்ப்பை உருவாக்க போகிறோம், இனிமேல் எங்களுக்கு யாருமே தேவையில்லை சொல்லி 24 மணி நேரத்திலே காலில் போய் விழுந்துட்டாங்க. தயவு செய்து டெரஃபை வந்து வெளியில் எடுங்க, இந்த கார் கம்பெனி எல்லாமே ரிசெஷன் மூட வேண்டிய ஒரு நிலைமையில வரப்போகுதுண்டு.
Tariffs, he deems a beautiful word. At other times, he said it's his favorite word. And Steve, but we also know yesterday He's already backed off some of the tariffs for the auto industry. What do your charts say?
Well, he may think it's a beautiful word. He may think the auto industry is going to boom. Neither the auto companies nor the stock market see it that way. So here's a chart of stock prices for Ford and General Motors since the inauguration day compared to the overall market. The overall market we know has come down, still up here. Ford and General Motors kind of went off a cliff after inauguration, down 10% for General Motors, about 7.5% for Ford. And here's a quote from the Ford CEO before yesterday: tariffs will blow a hole in the industry that we have never seen. And so he said in his speech just now that he had spoken to all three automakers and they were happy. Well, a day later, they called the White House and said, no, we're really not so happy. We need you to at least pause these tariffs and hopefully get rid of them.
இப்போ Wall Street என்ன சொல்லுதுன்னு சொன்னால், டொனால்ட் ட்ரம்புக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த டெரஃபை இண்டாவே என்னண்டே அவருக்கு தெரியாது. அதனால தான் குழம்பி போயிருக்கிறார். ஒழுங்காக அவருடைய பிஸ்னஸை கூட அவரால் ரன் பண்ண முடியலை. அதனால தான் பேங்க்ரப்பே அடித்தவர் தன்னுடைய ஓன் பிஸ்னஸை. ஒரு கார் கம்பெனியை வந்து மூவ் பண்ணி America க்குள்ள நடத்துகிறோன்னு சொன்னால் முதல்ல எம்டியான ஒரு ஃபேக்டரி தேவை. அதுலேருந்து பிளேஸை கண்டுபிடிச்சி பீப்புளை ட்ரெயின் பண்ணி எட்யூகேட் பண்ணி அங்கே வேலை செய்கிற மக்களுக்கு பெனிஃபிட் கொடுக்க வேணும். கோஸ்ட் ஆஃப் லேபர் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு இருக்கிற காம்படிஷனுக்கு America வில் வந்து கார்களை உற்பத்தி செய்யவே முடியாது. ஏன் Mexico, Canada போன நாடுகளில் காரை அசம்பிள் பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒன்று டாலர் டிஃப்ரெண்ட் இருக்குது, லேபர் காஸ்ட் இருக்குது, மற்றது வந்து பெனிஃபிட்ஸ், இதெல்லாமே கவர் பண்ண தேவையில்லை. அதனால தான் இந்த நாட்டிலேருந்து அசம்பிள் பண்ணி America வில் போய் ஒரு 3 வேயாக வந்து இந்த கார்களை உற்பத்தி செய்து அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு அந்த கார்களை விற்கக்கூடியதாக இருக்குது. ஒருவேளை 10-15 வருஷத்துக்கு பிறகு எலக்ட்ரிக் காரை America அவங்களாவே மேக் பண்ணலாம். அந்த டைமில் வந்து Canada வோ America வோ யாருக்கு தெரியும், ஒரு புது கார் கம்பெனியை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இது நடைமுறைக்கு வரவே வராது. Mexico, Canada உதவி இல்லாமல் America வில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கார் மேக் பண்ண முடியவே முடியாது. இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கும் Canada க்கும் உள்ள பிரச்சனை வந்து Tariff இல்லை, ஃபென்டனல் இல்லை, Border பிரச்சனை இல்லை. அமெரிக்கன் மக்களுக்கு இவர் ஒரு ப்ரொமிஸை கொடுத்துருக்கிறார். அதாவது ஆட்சியில் வந்த முதல் நாளே மக்களுடைய டேக்ஸை வந்து அரைவாசியாக குறைக்கிறதாக. அதை இன்று மட்டும் அவரால் செய்யவே முடியவில்லை. அவருக்கு இருக்கிற ஈஸி டார்கெட் வந்து பக்கத்து நாடுகள் America வும் Canada வும் Mexico வும் தான். அதுக்காக தான் இந்த டெரஃபை வந்து கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாரு. இவங்க எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை சிக்கலாக கொண்டு வந்து இந்த நாடுகளை வந்து கைப்பற்றுறதுக்கு. Mexico அவருக்கு தேவையில்லை, Canada தான் அவருக்கு தேவை. இங்கே வளங்கள் அதிகமாக இருக்கிறதால இந்த நாட்டை கைப்பற்றினால் ஃப்ரீயாக இந்த வளங்களை வந்து America நாட்டுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அந்த வளங்களில் வர காசை வச்சு அமெரிக்கன் மக்களுக்கு ப்ராமிஸ் பண்ணின மாதிரி இந்த டேக்ஸை வந்து குறைச்சி கொடுக்கலாம். அதுக்காகவே இந்த பொருளாதார சிக்கலை வந்து Canada க்குள்ளே கொண்டு வந்து Canada வை டவுன் பண்ணி நாளைக்கு Canada வில் ஒரு இயலாத ஒரு நிலைமை வரும் பொழுது Canada வை அனெக்ஸ் பண்ணுறது, கைப்பற்றுறதுக்கான வழியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறார். நாளைக்கு Mexico வுக்கு முழுதாவே இந்த டெரஃபை இல்லாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் Mexico சொல்லியிருக்கு, தங்களுக்கு டெரஃபை நீங்கள் அறவிடுவீங்களா இருந்தால் Canada வோட போய் ஒரு ட்ரேடிங் பார்ட்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் Canada வில் நிறைய வளங்கள் இருக்குது, Mexico வில் நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஒரு ட்ரேடிங் பார்ட்னரான America தனிச்சு போயிடும். America வுக்கு நாளைக்கு கார் உற்பத்தி செய்கிறதுக்கும் Canada Mexico வேணும், பொருட்கள் ட்ரேடிங் பார்ட்னர்ஸுக்கும் கட்டாயம் America வுக்கு ரெண்டு நாடுகளும் இருந்தால் தான் America வந்து இன்றைக்கு இருக்கிற நிலைமையில வந்து முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோதான் பில்லியன் கணக்கில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணினாலும் ரிச் பீப்புள் தான் America வில் ரிச் ஆவாங்களுடைய சாதாரண மக்களுக்கு இந்த ட்ரேடிங் நடந்தால் தான் மக்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு அங்கே வாழ முடியலாம். மற்றபடி ஒரு சாய்ஸுமே இல்லை. எப்படியாவது Donald Trump இது ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்க போகிறார். இது ஒரு நீண்ட காலம் இந்த Tariff வந்து அப் அண்ட் டவுனாக போய்கொண்டே இருக்கத்தான் போகுது. Canada வோட Mexico வோட என்ன நடக்கும்னு தெரியும். ஆனால் Canada வுக்கும் America வுக்கும் இந்த வார் நீடிச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த Donald Trump ஆட்சி இருக்கும் மட்டும். யார் Canada வுக்கு புதுசாக யாராவது ஜனாதிபதியாக வந்தாலும் அவரை கூட கவர்னர்ன்று தான் அவங்க சொல்ல போகிறாங்க. ஏன்னு சொன்னால் இதை அவங்க வந்து 51வது மாநிலமாக தான் பார்க்குறாங்க. ஸோ புதுசாக ஒரு பிரைம் மினிஸ்டர் Canada வுக்கு வந்தாலும் அவரையுமே அவங்க வந்து கவர்னர்ன்று தான் சொல்ல போகிறாங்க. America வுக்கு Canada தவிர வேறு சாய்ஸே இல்லை இந்த காசை மேக் பண்ணுறதுக்கு. என்னதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாலும் America வில் அந்த மல்டி பில்லியனர்ஸ் தான் அந்த காசை வச்சிருக்க போகிறாங்க வழியே மக்களுக்கு ஒரு நாளும் பிரித்து கொடுக்க போகிற இல்லை. ஸோ Canada வந்து America வுக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஏதாவது என்ன வேண்டாலும் செஞ்சு இந்த Canada வை கைப்பற்றது தான் டொனால்ட் Trump உடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அதுக்காக எந்த லெவலுக்கும் போகிறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். இதைத்தான் நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.